வணக்கம். மக்கள் ஆதரவு பெற்ற திமுக கூட்டணி, அதை பற்றி அன்றைக்கி பேச போகிறோம். அன்பு உறவுகளே, சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பை ஒட்டிய பதிவு அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு யதார்த்தத்தையும் இந்த பதிவில் நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதாவது இந்த 4.5 ஆண்டுகள் திமுகவினுடைய அந்த ஆட்சிக்கு பிறகு மக்கள் மத்தியில் இந்த ஆட்சிக்கு மற்றும் இந்த கூட்டணி சார்ந்த மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவு வந்து ஆதரவு பெருகிருக்கு இல்லை ஆதரவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பை பொறுத்தவரையிலும் அவங்க ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்கிறாங்க. 47% வந்து திமுக இந்தியா கூட்டணிக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்கிறதாகவும், ஒரு 12% குறைச்சி ஒரு 35% தான் வந்து அதிமுக இந்தியா என்டிஏ கூட்டணிக்கு இருக்கிற மாதிரியும், இன்னும் ஒரு 22% பார்த்தீங்கன்னா அதர்ஸ், அதில் 15 வந்து விஜய்க்கு இருக்கிற மாதிரியும் சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு சொல்லுது. இதுகளை வந்து இது ஏறக்குறைய மக்களுடைய உணர்வுகளை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா சி ஓட்டர் இந்தியா டுடேங்கிறது ஓரளவு நம்பக்கூடியது. மற்ற வட இந்திய ஊடகங்கள்லேருந்து வர சமாச்சாரங்களை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு முன்னே அவங்க கணிச்சதெல்லாம் வந்து ஒரு அரௌண்டு 80% to 90% சரியாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம இந்த கருத்து கணிப்பை பொறுத்தவரையிலையும். ஆக அதை வச்சு பார்த்தாலுமே சரி, இல்லை கருத்து கணிப்பை விட்டுருங்க, கருத்து கணிப்பை இல்லாமல் கூட மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எந்த அளவு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து திமுகவுக்கான ஆதரவு வந்து களத்தில் கள யதார்த்தத்தை பொறுத்தவரையிலையுமே பெருகிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எதை வச்சு நம்ம இதை பெருகிருக்குன்னு நம்ம மிக தெளிவாக சொல்கிறோன்னா, எதிரில் உள்ள அந்த கூட்டணி இருக்கு இல்லைங்களா, அதிமுக, பாஜக, இப்போ இந்த அமமுக, இன்னும் நிறைய ராமதாஸ், இவங்க கூட்டணிகள்லாம் ஒன்று சேர்ந்தால் கூட இந்த கூட்டணி ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கு இல்லையா, இது செய்திருக்கிற சேவைகள் அல்லது திட்டங்கள் அல்லது என்ன நிறைய ஸ்கீம்ஸு, எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் வந்து இவங்க வந்து நல்லாவே செஞ்சுருக்காங்க. அது மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அதான் விஷயம். அதாவது இவங்க தேர்தலில் வந்து முன்ன கொடுத்த வாக்குறுதிகளில் நிறைய அவங்க முடிஞ்ச வரையிலையுமே வந்து நிறைவேற்றிருக்காங்க. அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டு நிறையாவே இருக்குங்கிறத அவங்களும் சொல்கிறாங்க, மக்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. அது ஓரளவு அவங்க செஞ்சதெல்லாம் மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க, அல்ல அதை ஏற்று அதனால் ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது பல்வேறுபட்ட நம்ம பேட்டிகளில் நம்மளால் உணர முடியுது. அது ஒரு பாயிண்ட். ஆக கள யதார்த்தத்தில் மக்கள் திமுகவுக்கு கொடுக்குற ஆதரவும் திமுக வந்து செஞ்ச அந்த சேவையுமே வந்து ஒரு இடத்துல டேலி ஆகிறத அங்கே நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த கருத்து கணிப்புலையும் ஒரு உண்மை இருக்குது. அதே சமயம் கருத்து கணிப்பு இல்லைன்னா கூட மக்கள் மத்தியில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து பெருகிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் வந்து தீர்க்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றபடி இப்போ வந்து வெறும் கூட்டணி கணக்குகள் மட்டுமே வந்து தேர்தல் ஓட்டுகளாக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா வந்து நம்ம கடந்த கால விஷயங்களெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது வெறும் கூட்டணி மட்டும் இருந்தால் மட்டுமே வந்து அது ஒரு பெரிய பலம் பொருந்தியதாகலாம் இருக்க முடியாது. கூட்டணி பலம் என்பது ஒரு ஃபேக்டர், அதாவது தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான பல காரணிகள் இருக்குது. அதில் ஒரு காரணி வந்து கூட்டணி பலமும் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து குறைச்சி மதிப்பில்லை. அதில் உண்மை இருக்குது. அதுக்கு நம்ம பாஸ்ட் ரெக்கார்டில் நிறையா ஆதாரங்களும் இருக்குது அதை வச்சு பார்க்கும்போது. ஆனால் வெறும் கூட்டணி கணக்கு மட்டுமே வந்து ஓட்டாக மாறிவிடுமா, அல்லது கூட்டணி பலமாக இருந்தால் மட்டுமே அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமானா அது ஆகாது. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ கூட்டணி பலமும் ஒரு காரணியாக இருக்கும். ஆனால் கூட்டணி பலமே வந்து முக்கியமாக ஓட்டை வந்து பெற்றுத்தராது அப்படிங்கிறது தான் நமக்கு கடந்த கால வரலாறு. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ இந்த என்டிஏ கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இது வந்து எந்த அளவு மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஆதரவை பெருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்குங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு வந்து அதிமுக வந்து தனியாக நின்னா கூட நிறையா கிடைக்கும். ஆனால் பாஜகவோடு அவங்க சேரும்போது பாஜக சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை வந்து தமிழர்கள்ட்ட நிலவுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழக வாக்காளர்கள்ட்ட இந்த பாஜக எதிர்ப்பு என்பது அந்த ஜீன்லேயே அடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் அதிமுகவுக்கு போடக்கூடிய சில வாக்காளர்களுமே வந்து இது பாஜகவோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம இதுக்கு போட வேண்டாம், நம்ம ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்கு பேசாமல் விஜய்க்கோ இல்லை சீமானுக்கோ போட்டுடுவோம், திமுகவுக்கு போடலன்னா கூட பரவாயில்ல அங்கே போட்டுடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ இந்த கூட்டணியில் வந்து சேர்ந்துருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டிடிவிலேருந்து ஆரம்பித்து இந்த ஜான் பாண்டியன், இன்னும் சின்ன சின்ன கட்சிகள், பாரிவேந்தர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா, ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பாக்கெட்டில் அவங்கவுங்க கம்யூனிட்டி மக்கள் மத்தியில் தான் வந்து பாப்புலாரிட்டியை ஒழிய தமிழ்நாடு முழுக்க இவங்க வந்து வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து பாரிவேந்தருடைய ஐஜேகேவுக்கு வந்து ஒரு சில பாக்கெட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி ஜான் பாண்டியனுக்கு அவங்க கம்யூனிட்டி மக்கள் மட்டும்தான். ஏசி சண்முகத்துக்கும் அதே மாதிரி நிலவரம் தான் இருக்குது. ஆக இந்த மாதிரியான சிறு சிறு அணிகள் சேர்வதாலேயே வந்து என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு அவங்க ஏற்கனவே கணிச்ச மாதிரி 35% வாக்கு விகிதம் இது வரும். ஏன்னா ட்ரெடிஷ்னலான அதிமுக ஓட்டு வந்து அங்கே தான் போடுவாங்க. ஆனால் இந்த ஃபென்ஸ் சிட்டர்ஸ் இருக்காங்களே, நடுநிலையாக இருந்துக்கிட்டு கடைசி நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு அணிக்கு போடுவாங்க இல்லையா, அது வந்து இந்த என்டிஏ அதிமுக அணிக்கு அதிகமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி இன்னும் ஒரு காரணி வந்து இந்த விஜய் காரணிங்கிறது டெஸ்ட் பண்ணப்படாத காரணி. இவர் எந்த அளவு வந்து ஓட்டை பிரிப்பார்னு நம்ம சொல்ல முடியாது. திமுகவிலையும் கொஞ்சம் ஓரளவு இளைஞர்கள் ஓட்டு, இளம் பெண்களுடைய ஓட்டை வந்து திமுகவிலேருந்தும் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. அதே சமயம் அதிமுகவிலேருந்து அவர் பிரிப்பார். ஆனால் அவர் வந்து தனியாக மெஜாரிட்டி அடைகிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஃபோர்ஸாக இருப்பாராங்கிறதுக்கு வந்து நமக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். இந்த ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு தான், இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் நமக்கு அதை வந்து ஒரு தெள்ள தெளிவாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் வந்து விஜய் ஃபேக்டர் வந்து நம்ம அதை பற்றி நம்ம கணிப்பு அப்படி தான் இருக்குது. ஆக இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது இந்த அணி வந்து ஒன்று கூட்டணி பலம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த திமுக அவங்க ட்ரெடிஷ்னல் ஓட்ஸ் இருக்குது. விசிகே வந்து கிரெடிபிளான அவர்கள் வந்து யாருக்கும் மாற்றி போட மாட்டாங்க. அவர்கள் தலைவர் திருமாவளவன் யாருக்கு சொல்கிறாரோ அவங்களுக்கு தான் போடுவாங்க. ஸோ ஏன்னா அந்த கூட்டம் என்பது கருத்தியல் தெளிவு மற்றும் கொள்கை பிடிப்பு உள்ள தங்களுடைய தலைவன் வழி நடக்கின்ற மிகப்பெரிய ஒரு நம்பத்தகுந்த கூட்டம் அது. ஸோ அவங்க வந்து அப்படி தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து கொள்கைக்கு மீறி போட மாட்டாங்க. ஸோ கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகவுக்கு அந்த கூட்டணிக்கு தான், இந்தியா கூட்டணிக்கு தான் அவங்க போடுவாங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸுமே அதே மாதிரி காங்கிரஸில் கொஞ்சம் ஊசலாட்டங்கள் இருந்தால் கூட அலையன்ஸுன்னு திமுகவுக்கு தான் வரும்போது அவங்க வந்து திமுக அணிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சில பேர் வந்து சில கலக்கத்தை அங்கே குட்டையில் வந்து குழப்புற ஒரு சில வேலைகள் இருந்து ஈடுபட்டால் கூட அது வந்து தேர்தல் நெருங்க நெருங்க அது சரி செய்யப்படும் அப்படிங்கிறது நமக்கு உண்மை. ஆக கூட்டணி பலமும் வந்து அந்த ஃபேக்டரும் இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதே சமயம் ட்ரெடிஷ்னலான ஓட்டர்ஸ் இருக்குது. இதை எல்லாத்தையும் விட பொதுநிலையினருடைய ஓட்டு இருக்கு இல்லையா, இந்த ஃபென்ஸ் சிட்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் ஒரு முடிவு எடுத்து ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த கூட்டம் வந்து திமுக இந்தியா அலையன்ஸ் கூட்டணிக்கு அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து யாருன்னா இந்த சமீப கால ஸ்கீம்ஸ் மூலம் பலன் பெற்றவர்கள். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த மகளிர் விடியல் திட்டம், அப்புறம் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம், இன்னும் வந்து பெண்களுக்கான அந்த கல்லூரி மாணவிகளுக்கான திட்டங்கள், இதெல்லாமே வந்து ஒரு large chunk of women voters are shifting their loyalty from ADMK to DMK அப்படிங்கிறது நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியும். இது வந்து யதார்த்தமாக இப்போ சமீபத்தில் நடந்த சில சர்வேக்களில் வந்து இது ரிவீல் ஆகிருக்கு. எப்படின்னா விமன் ஓட்டர்ஸ் வந்து ஒரு மேஜர் சங்க் வந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாறி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அம்சமாக இருக்குது. கருத்து கணிப்பு என்ன முடிவு சொல்லுதோ இல்லை கருத்து கணிப்பு இல்லாமல் என்ன நிலவரங்கள் இருக்கோங்கிறதெல்லாமே வச்சு நம்ம பார்க்குறத விட கள யதார்த்தத்தில் வந்து ஆதாரபூர்வமான விஷயங்கள் இந்த கூட்டணிக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது திமுக இந்தியா அலையன்ஸ் கூட்டணி வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஆனால் அதுக்காக ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துட முடியாது. ஏன்னா எதிரணியும் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிட்டு வர்றதுனால இந்த திமுக இந்தியா அலையன்ஸ் கூட்டணி வந்து தொடர்ந்து களத்தில் அவங்க செயல்பட்டு அங்கங்கே குறைகளை நிற்கணும். எந்தெந்த இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் போகாத மக்களுக்கு இந்த ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்க்கணும். இல்லை மக்களுக்கு உள்ள டவுட் எல்லாம் வந்து அவங்க நிவர்த்தி பண்ணி ஒரு ஒரு களத்தில் வந்து செயல்பாடு நிறையா இருந்தால் சோஷியல் மீடியாவை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. இந்த கூட்டணிக்கே வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிற கருத்தாகும். அடுத்தடுத்த அமர்வில் வேற ஒரு விடயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.